கவர்மெண்ட் வேலைக்கு உங்கள்கிட்ட மூணு மாதம் மூணு நாலு அஞ்சு ஒரு வருஷமாகவே இது பண்ணிருக்கு சாமி. உங்கள்கிட்ட நாங்கள் போகாத கோயிலில் சாமி, கும்பிடாத தெய்வம் இல்லை. மூணு மாதமாக கேட்டுட்டு இருக்கிறேன் சாமி. அது வருமா வராதா வருமா வராதான்னு. த கருப்பசாமி நான் வரும்பா, கொஞ்சம் பொறுமையாரு, கண்டிப்பாக வந்துரும்பா அப்படின்னு. அதே போல் த போன மாதம் த பத்து நாளாக இருக்கலாம், இல்லைன்னா இன்னும் ஒரு மாதம் இருக்கலாம். இந்த ஒரு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக உனக்கு கவர்மெண்ட் வேலை போட்டாச்சு, சரியா? ஆர்டர் உன் கைக்கு வந்துடும், நீ பயப்பட வேணாம், தைரியமாக இருமா. அதுவும் உன்னோட ஊர்லேயே போட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். வேலை வந்துருச்சா?
ஆ வந்துருச்சுங்க.
ஆர்டர் கையில் வாங்கியாச்சா?
ஆ வாங்க.
ஐஸ் ஸ்கூல்லையா?
ஆ
எந்த ஊரில் போட்டது? உன் ஊர்லேயே போட்டாச்சா? என்ன கேட்டீங்க?
இந்தாங்க.
என் ஊர்லேயே போடுற மாதிரி கேட்டீங்க. அந்த மாதிரி வேலை வாங்கி கொடு சாமின்னு போட்டாச்சா? டக் கருப்பசாமி என் வேலையை நான் முடிச்சுட்டேன். அப்படி கொடுத்தா நீங்கள் என்ன செய்கிற நீங்கள்?
ஒரு மாதம் சம்பளம் சாமி தந்தாங்க.
சரி,
கையில் சம்பாதிச்சா காசு இருக்க மாட்டேங்குது, ஒரு ரூபா கூட.
அப்படியா? இதுக்கு மேலே ஓனா நடக்கும். இந்த இந்த பழத்தை வச்சு பயன்படுத்தி இதை வந்து உன் பீரோவில் உன் பீரோ பணம் வைக்கிறதுல வச்சுக்க. ஆ, இதுக்கு மேலே எப்படி இருக்குன்னு பாரு பணம். ஆ, எப்படி சேருதுன்னு பாரு. ஆ.